அனைவருக்கும் வணக்கம். நாம் சில மாதங்களாக we are studying the art of living, we are studying the Niyama Yogam for the past few months to exploring ourselves and self healing, to improve our health. That's all. நாம் இப்போ 20ஆம் பாடத்தை படிக்க போகிறோம். இந்த நியம யோகத்தில் 20வது பாடம். தலைப்பு சுருக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. Title should be in short form because the art of living without food is the title. You don't worry about this title because the title should be in short form. That's all. That is the matter. This book contains lot of matter about evolution science. If you interested in this science, you have to contact me. You have to contact me. That's all. இப்போ நம்ம 20ஆம் பாடத்தை படிக்கலாம்னு இருக்கிறோம். இயற்கை பல கோடி வருடங்களுக்கு முன்னால் முதலில் ஒரே செல் தாவரங்களை கடலிலும் கடற்கரையிலும் உண்டாக்கியது. தொடு உணர்ச்சி என்ற ஓரறிவு மட்டும் இருந்தது. 20வது பாடத்தில் இதுதான் விஷயமே. ஈரறிவு மூன்றறிவு என்று ஐம்புலன்களுக்கான ஐந்தறிவு வரை பெருகிய போது உயிரினம் ஒரு செல் தாவர நிலையிலிருந்து குட்டி போட்டு பால் கொடுக்கும் மிருகங்கள் வரை மிருகங்கள் குரங்குகள் என்று மேம்பாடு அடைந்தன. ஈரறிவு மூன்றறிவு என்று ஐம்புலன்களுக்கான ஐந்தறிவு வரை பெருகிய போது உயிரினம் ஒரு செல் தாவர நிலையிலிருந்து குட்டி போட்டு பால் கொடுக்கும் மிருகங்கள் குரங்குகள் என்று மேம்பாடு அடைந்தன. மனிதன் மட்டும் ஆறாவது நிலையிலிருந்து மனிதன் மட்டும் ஆறாவது அறிவுடன் வாலில்லா குரங்குகளிடமிருந்து தோன்றினான். மனிதன் மட்டும் ஆறாவது அறிவுடன், அதாவது மனிதன் மட்டும் ஆறாவது அறிவுடன் வாலில்லா குரங்குகளிடமிருந்து தோன்றினான். இதுதான் விஷயமே. வாலில்லா குரங்குகளிலிருந்து அவன் தோன்றினான். இதுதான் விஷயம். சரிங்களா? இதுதான் விஷயம். அறிவை இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, பின்னர் அறிவின் வலிமை அதிகமாக ஆறாவது அறிவையும் கடந்து ஏழாவது அறிவை, it is seventh knowledge, ஏழாவது அறிவை எட்டி பிடிக்கும் யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள். அப்புறம் இங்கே தான் நேச்சுரல் செலெக்ஷன் வருது. இயற்கை தேர்வு என்பது மனிதன் ஆறாம் நிலையிலிருந்து ஏழாம் நிலைக்கு கொண்டு போகிறான்.
அதனால தான் வந்து கம்ப்யூட்டரை விட வேகமாக மனித மூளை செயல்பட்டு கணக்கு போட முடியுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ மைண்ட் பவர்னு சொல்கிறோம்ல, அதான் மைண்ட் பவர். முதலாவதாக டார்வின் பரிணாம சித்தாந்தத்தின் வளர்ச்சியை மறுபடியும் சிந்தனை செய்து அது எந்த வழியில் பெருகும் என்று யோசனை செய்து பாருங்கள். மனிதன் தானும் நிலைத்து வாழ்ந்து தன் சந்ததியும் பெருக வல்லவனாக இருப்பான். தன் சந்ததியும் பெருக்க வல்லவனாக இருப்பான். சக்தியை அண்டவெளியிலிருந்து பெற்று ஒரு நடமாடும் சிலையை போல வாழ்வான். தன்னை அழித்து தன் வம்சத்தை ஒரு சில தாவர நிலையில் பெருக்கிய இயற்கை தன்னை அழித்துக் கொள்ளாமலேயே மனிதன் தன் வம்சத்தை பெருக்கிக் கொள்ளும் நிலைக்கு உயர்ந்து நிற்கிறது. இதுவே பரிபூர்ண யோக நிலை. மிக உயர்ந்த புலன் இன்பத்தை யோகியினால் மிக உயர்ந்த புலன் இன்பத்தை யோகியினால் தூய்க்க முடியும். இதற்கு காமசாஸ்திரம் எழுதி உலக புகழ் பெற்ற வாத்தியாசன மகரிஷியை எடுத்துக்காட்டு. சுருக்கமாக சொன்னால் இயற்கையை அதன் வழியிலே விட்டுவிடுவது யோகம். நாம் செயற்கையால் அதை தடுத்து நிறுத்தாமல் இருந்தாலே போதுமானது. ஆக நாம் சாப்பிடுகின்ற எல்லாமே அப்படித்தான், செயற்கை தான். மிக உயர்ந்த புலனின்பத்தை யோகிகளால் தூய்க்க முடியும். இதற்கு காமசாஸ்திரம் எழுதி உலக புகழ் பெற்ற வாத்தியாசன மகரிஷி ஏ எடுத்துக்காட்டு. சுருக்கமாக சொன்னால் இயற்கையை அதன் வழியிலே விட்டுவிடுவது யோகம். நாம் செயற்கையினால் அதை தடுத்து நிறுத்தாமல் இருந்தாலே போதுமானது, போதுமானது. சரியா? இரண்டாவதாக இயற்கை வழியை நாம் குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும்? இயற்கை வழியில் நாம் இரண்டாவதாக எப்படி குழந்தையை வளர்க்கணும்? நான் என் குருவாக மதித்து வணங்கும் டாக்டர் அர்னால்டு எக்ரெட் என்ற ஜெர்மன் நாட்டு இயற்கை வைத்தியர் அமெரிக்காவில் தொழில் புரிந்தவர். ஆக வெங்கடேசனுக்கு யார் குருன்னு கேட்டிங்கன்னா ஜெர்மனி டாக்டர் அர்னால்டு எக்ரெட் தான் குரு. புரியுதுங்களா? Arnold Ehret is one of the guru. Arnold Ehret is one of the guru for scientist Venkatesan. Arnold Ehret is one of the guru. Arnold Ehret is a guru of my master name called Venkatesan. அவர் எழுதிய புத்தகம் மூக்கஸ்லெஸ் டயலாக் சிஸ்டம் என்பது, அவர் எழுதிய புத்தகம் மூக்கஸ்லெஸ் டயட் சிஸ்டம் என்பது அது என்னால் பெரும்பாலும் பின்பற்றப்பட்டு எழுதப்பட்டது. சரிங்களா? எழுதியுள்ளேன். அந்த புத்தகத்தை படித்து தான் இதெல்லாம் எழுதியிருக்கார். சரிங்களா? அவர் இந்த உடம்பை பொறுத்து பார்த்துருக்காரு. வாயில வந்து சொல்கிறது அப்படி அல்ல. சரிங்களா? குழந்தைகள் தாய்ப்பால் குடித்து வளரும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். பிறகு வேக வைத்து மசித்த பழ உணவுகளை கொடுத்து உட்சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு பழ உணவுகளையே பழ உணவுகளை கொடுத்து உட்சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு பழ உணவிலேயே வளர்க்க வேண்டும். வேக வைத்த மசித்த பழ உணவுகளை கொடுத்து உட்சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு பழ உணவுகளையே வளர்க்க வேண்டும். வேக வைத்த காய்கறிகளையும் உபயோகப்படுத்தலாம். வேக வைத்த காய்கறிகளையும் என்ன பண்ணலாம்? உபயோகப்படுத்தலாம். அவர்கள் வயதிற்கு வந்தபின் இயற்கையாகவே அவர்கள் உள் சுத்தம் பெற்றிருப்பதால் தானாகவே நீர் உணவிற்கும் காற்று உணவிற்கும் வரக்கூடிய தகுதியை பெற்று விடுவார்கள். மேற்சொன்ன வகையில் உடல் சுத்தப்படுத்தப்பட்ட பெண்களுக்கு மாதவிடாய் மறைந்து விட்டதாக டாக்டர் அர்னால்ட் எக்ரெட் எழுதியிருக்கிறார். ஐந்தறிவுடன் தாய்ப்பாலை மற்றும் விரும்பி பருகும் அசைவ உணவுக்காரனாக பிறக்கும் மனித குழந்தை ஆறாவது அறிவையும் தாண்டி ஏழாவது அறிவான அண்டவெளியுடன் தொடர்பு கொண்டு வாழும் சக்தியை பெற்று வாழும். இதுதான் உண்மையான கல்வியாகும். இதுவே அஷ்டமா சித்திகளுக்கு அடிப்படையாகும். மனித சமுதாயம் அழியக்கூடாது என்று இயற்கை விரும்பி அதற்கான சக்தியுடன் இயற்கையால் மனிதன் வளர்க்கப்பட்டிருக்கிறான். அதை உணர்ந்து நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்வதே அடிப்படை கல்வியாகும். இது எல்லா அறிவும் தானாகவே மனிதனுக்கு வந்துவிடும், வரும். நாம் செவ்வாய் கிரகத்துக்கு பயணம் போய் திரும்ப வர சுமார் ஒரு வருடமாகும். நீர் உணவில் பயிற்சி பெற்ற ஆணும் பெண்ணும் நிச்சயமாக போய் வர முடியும். அங்கே சென்று பெருகி வாழ முடியும். இயற்கை நமக்கு பெரிய வரப்பிரசாதமாக இந்த மனித உடலை அமைத்துக் கொடுத்திருக்கிறது. அதை உணர்ந்து உபயோகப்படுத்திக் கொள்வதே உண்மையான கல்வியாகும். அதை உணர்ந்து பயன்படுத்திக் கொள்வது உண்மையான கல்வியாகும். மூன்றாவதாக நாம் பிறவிலிருந்தே பல்வேறு பழக்க வழக்கங்களில் நாம் உடலை கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். மூன்றாவதாக நாம் பிறவிலிருந்து பல்வேறு வகையான பழக்க வழக்கங்களால் நம் உடலை கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். கெடுத்து கொண்டவர்கள் உடல் நல்ல நிலையில் இருந்தால் நீர் உணவு அவசியம் எப்படி என்று நீர் உணவுக்கு எப்படி நாம் வருவது? மூன்றாவதாக நாம் பிறவிலிருந்து பல்வேறு வகையான பழக்க வழக்கங்களால் நம் உடலை கெடுத்து கொண்டவர்கள் உடல் நல்ல நிலையில் இருக்க நீர் உணவு அவசியம். உடல் நல்ல நிலையில் இருக்க நீர் உணவு அவசியம். எப்படி நீர் உணவு முறைக்கு நாம் வருவது? முதலில் நாம் சைவ உணவுக்கு வர வேண்டும். பாலும் அசைவ உணவுதான், பாலும் அசைவ உணவுதான், பாலும் அசைவ உணவுதான், பாலும் அசைவ உணவுதான். மனித உடல் சைவ உணவிற்காகவே, மனித உடல் சைவ உணவிற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது. சில மாதங்களாவது சைவ உணவில் பழகாதவர்கள் நீர் உணவு முறைக்கு வர முடியாது. சரிங்களா? செய்முறை: காலையில் பெட் காபி என்பதை மறந்து விடுங்கள். காலை 10 மணி வரை சுத்தமான நீர் மட்டும் பருகுங்கள். 8 மணி அளவில் தனிப்பட்ட துர்நாற்றத்துடன் சிறுநீர் பிரிவதை முதல் நாளை உணர்வீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நீர் பருகும் மணிக்கணக்கை 11 மணி என்று 12 மணி வரை என்று தள்ளி போடுங்கள். இதனால் உடல் இளைத்து கொண்டே வரும். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஒரு சப்பாத்தியும் வேண்டிய அளவுக்கு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சாப்பிடலாம். மலச்சிக்கல் கூடாது. நாளடைவில் உடலில் உள்ள எல்லா நோய்களும் நீங்கிவிடும். உடலில் உள்ள பழைய மருந்துகள் வெளியே வருவதை நீங்கள் உணரலாம். இந்த நீர் வைத்தியம் மட்டுமே இதை செய்ய வல்லது. உடலில் உள்ள பழைய மருந்துகளை வேறு மருந்து கொடுத்து வெளியில் எடுக்கவே முடியாது. ஒரு எல்லையில் உங்கள் உடல் எடை குறைந்து வந்து நின்றுவிடும். ஒரு எல்லையில் உடல் எடை குறைந்து வந்து நின்றுவிடும். அப்புறம் எத்தனை நாள் முழுப்பட்டினி இருந்தாலும் எடை குறையாது. உங்கள் உடல் முழு சுத்தம் அடைந்து விட்டது என்று பொருள். இரத்தத்தில் உள்ள எல்லா அசுத்தங்களும் நீங்கி சிறுநீர் போக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறை என்ற அளவுக்கு குறையும் என்ற நிலையை நீங்கள் அடைய முடியும். என்ற நிலையை நீங்கள் அடைய முடியும். சரியா?
மேற்கண்ட நீருணவு உடலை சுமார் 6 மாதத்துக்கு மேற்கண்ட நீர் உணவு உடலை சுமார் 6 மாதங்களில் விட்டு விட்டு செய்தால் கூட மேற்கண்ட நீர் உணவு உடலை சுமார் 6 மாதங்களில் விட்டு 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 செய்தால் கூட சுத்தப்படுத்தி விடலாம். பிறகு நீங்கள் விரும்பினால் எப்போதாவது பழைய உணவை உண்டு பார்த்து மறுபடியும் நீர் உணவால் சுத்தப்படுத்தி கொள்ளலாம். நீர் உணவால் உடலை சுத்தப்படுத்தி கொண்டவர்கள் பழைய வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டார்கள் என்று என் அனுபவத்தை கொண்டு நான் உறுதியாக கூறுகிறேன். நன்றி. ஓம் சக்தி மாத இதழ், ஜனவரி 2002. இப்படி எழுதியிருக்கார். அதாவது மேற்கண்ட உணவு, மேற்கண்ட நீர் உணவு இருக்கு இல்லையா, அந்த மேற்கண்ட நீர் உணவு உடலை சுமார் 6 மாதங்களில் விட்டு விட்டு செய்தாலும் கூட சுத்தப்படுத்தி விடலாம். பிறகு நீங்கள் விரும்பினால் எப்போதாவது பழைய உணவை உண்டு பார்த்து மறுபடியும் நீர் உணவால் சுத்தப்படுத்தி கொள்ளலாம். நீர் உணவால் உடலை சுத்தப்படுத்தி கொண்டவர்கள் பழைய வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டார்கள் என்று அனுபவத்தை கொண்டு நான் உறுதியாக கூறுகிறேன். நன்றி. ஓம் சக்தி மாத இதழ், ஜனவரி 2002. இது வந்து ஓம் சக்தி மாத இதழ் உங்களுக்கு தெரியுமா? டாக்டர் மகாலிங்கம், பொள்ளாச்சி மகாலிங்கம், தொழிலதிபர், சக்தி சுகர் மகாலிங்கம், சக்தி சோயா மகாலிங்கம், அண்ணாமலை ரோடுவர்ஸ் மகாலிங்கம், ஏபிடி மகாலிங்கம். அவருடைய புத்தகத்தில் 2002 ஒரு கட்டுரையாக வந்திருக்குது. 20ஆம் பாடம் நிறைவேற்றது. நன்றி, வணக்கம்.